வெற்றி கோப்பையை தட்டி தூக்கிய இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி, அதிர்ந்த அரங்கம், உலகமே ஆர்ப்பரித்த தருணம், சரித்திரம் படைத்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வெற்றி பயணம் இந்த வாரம் முரசுக்களத்தில். இது கருத்துக்களும் முரசுக்களும் 2025. மக்கள் இதயங்களில் நீங்காமல் என்றென்றும் பதிந்திருக்கும் ஒரு தருணத்தை உலகம் கண்டே விட்டது. கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியின் மத்தியில் கோப்பையை கையில் ஏந்தி தன் வசமாக்கியது இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி. ஆனால் இந்த வெற்றி அணியை பற்றியது மட்டுமல்ல, உலகமெங்கும் உள்ள மில்லியன் கணக்கான பெண்களின் உணர்ச்சி பயணம். இந்த வெற்றிக்கான பயணம் அவ்வளவு எளிதானது அல்ல. உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டும் என்றால் பெண்கள் விளையாட்டு நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது, புறக்கணிக்கப்படுகிறது. வளங்கள் இருந்தால் ஆதரவு கிடையாது, ஆதரவு இருந்தால் ஸ்பான்சர்ஷிப் கிடைக்காது. இப்படி பல திறமையான பெண்கள் எல்லாம் இருந்தும் தங்களுடைய கனவுகளை கைவிட வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டனர். ஆனால் இப்படி அடக்கப்பட்ட ஒரு அணிதான் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி. ஆனால் அடங்க மறுத்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி அமைதியாக இருக்கவும் மறுத்துவிட்டது. இந்த வெற்றியின் வலிமை இந்த தலைமுறையோடு மாத்திரம் அல்ல, தலைமுறை தலைமுறைகளுக்கும் உணரப்படும் என்பதுதான் உண்மை. இது மேலும் இளம் பெண்கள் குறிப்பாக விளையாட்டுகளில் ஈடுபடவும், பெண்கள் தங்கள் ஆர்வங்களை தொடர்ந்திடவும் அதிகாரம் அளிக்கும் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. கனவுகள், லட்சியம், அதற்கான விடாமுயற்சி, இது வானத்தையும் வசப்படுத்தும் என்பதைத்தான் இந்த வெற்றி கோப்பை உலகிற்கு எடுத்துரைத்துள்ளது. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி என்றாலும் கூட மக்கள் விரும்பி பார்ப்பது கிரிக்கெட் போட்டியை தான். அதிலும் உலக கோப்பை, ஆண்களுக்காக நடத்தப்படும் சாம்பியன்ஸ் டிராஃபி, இன்னும் ரஞ்சி டிராஃபி போன்ற பல விளையாட்டுகளை ஆர்வமாக பார்த்த மக்கள் பெண்கள் கிரிக்கெட் என்றால் அவ்வளவு ஆர்வமாக பார்க்கவில்லை. ஆனால் இந்த நாட்களும் தற்போது மாறிவிட்டது. எல்லா துறைகளிலும் எங்களால் சாதிக்க முடியும் என்று கோப்பையை வென்று வந்திருக்கும் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனைகள் உலகிற்கு மீண்டும் ஒரு முக்கிய கருத்தை தெரிவித்துள்ளனர். முன்னதாக 2005 மற்றும் 2017 உலகக்கோப்பை தொடர்களில் இறுதிப் போட்டி வரை முன்னேறிய இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி அதில் தோல்வியை தழுவி கோப்பையை வெல்லும் வாய்ப்பை தவறவிட்டது. ஆனால் இந்த ஆண்டு ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய மகளிர் அணி தங்களுடைய முதல் உலக கோப்பையை வென்று வரலாறு படைத்துள்ளது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று உலகத்திற்கு எடுத்துரைத்த இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு வாழ்த்து கூறுகிறோம்.
இந்தியாவின் கொடியை உலக அரங்கில் உயர பறக்கவிட்ட இந்திய கிரிக்கெட் மகளிர் அணியின் வெற்றியை உலகம் கொண்டாடுவது போல நாமும் கொண்டாடுகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு முரசுக்களத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிங்கப்பூரின் ஒரே தமிழ் நாளிதழான தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீஃபன். இது கருத்துக்களும் முரசுக்களும் 2025.